பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் முப்பத்தி நான்கு, இறை வார்த்தை எட்டு. ஆண்டவர் எத்துணை இணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள், அவரிடம் அடைக்கலம் புகுவோர் பேறு பெற்றோர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நற்கருணை நாதருடைய பக்தர்களே, அனுதினமும் நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக இணைந்து நற்கருணை நாதருக்கு அன்பு செலுத்தி கொண்டு இருக்கக்கூடிய உங்களையும் உங்களுடைய குடும்பங்களையும் நற்கருணை நாதர் தனித்தனியாக அழைத்து முகமுகமாக பேசி உங்களை ஆசீர்வதிப்பாராக. அந்த இரக்கத்திற்காகவும் கிருபைக்காகவும் உங்களுக்காக நான் செபிக்கின்றேன். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய கடவுள் நம்மோடு கூட இருக்க விருப்பப்படுகின்றார். எனவேதான் அவர் மீது நம்பிக்கை வைத்து நான் ஜெபிக்கும் பொழுது, நம்பிக்கை வைத்து கேட்கும் பொழுது அவர் மனதுருகி நம்மளை தேடி வந்து நம்மை ஆசீர்வதிக்கின்றார். எனவே அவருடைய ஆசீர்வாதங்களையும் அவருடைய ஆற்றலையும் அவருடைய வல்லமையும் பெற்ற பிறகு நம்மால் அமைதியாக இருக்க முடியாது. எனவே நாம் பெற்றுக்கொண்ட அந்த அருளுக்கு ஏற்ப, ஆற்றலுக்கு ஏற்ப, வல்லமைக்கு ஏற்ப நாம் வாழக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த கத்தோலிக்க காணொளி, இந்த நற்கருணை ஆராதனை கடவுள் எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு மகா பெரிய பொக்கிஷம் என்று நான் அனை அனைத்து நாட்களிலும் ஒவ்வொரு நாளிலும் ஆண்டோடைய சமூகத்தில் அமர்ந்து நன்றி செலுத்துவேன். ஏனென்றால் எல்லோருக்கும் எல்லா வகையான பாக்கியங்களை கடவுள் கொடுப்பது இல்லை. அவரால் தேர்ந்தெடுத்து கொள்ளப்பட்டவர்கள் ஒவ்வொருவருக்கும் என்ன பணியை செய்ய வேண்டும் என்று ஒதுக்கி வைத்திருக்கிறாரோ அதை அவர்களுக்கு கொடுத்து அவற்றை நிறைவடைய செய்து அவர் மகிழ்ச்சி அடைகின்றார். எனவேதான் இந்த நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், நான் என்னுடைய பிள்ளைகளுக்கு வல்லவராக இருப்பேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். பாருங்கள், கடவுள் தாமே நமக்கு வல்லவராக இருக்கும் பொழுது, கடவுள் தாமே நமக்கு பெரியவராக இருக்கும் பொழுது, கடவுள் தாமே நமக்கு ஆற்றலை தரும் பொழுது, கடவுள் தாமே நமக்கு நம்பிக்கைக்குரியவராக இருக்கும் பொழுது நாம் கவலை அடைய வேண்டிய அவசியம் இல்லை. பிரியமானவர்களே, எனவே அணு தினமும் அவரை தேடுகிறவர்களுக்கு, அணு தினமும் அவரை பார்ப்பவர்களுக்கு, அணு தினமும் அவரிடம் அன்றாடுகிறவர்களுக்கு அவர் பக்க பலனாய் இருக்கின்றார். அவர் அவர்களை பாதுகாக்கின்றார். பிரியமானவர்களே, நீங்கள் யாராவது இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். உங்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தை இல்லம் தேடி வரும். யாராவது என்னோடு உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும், நான் ஜெபிக்க வேண்டும் என்று விருப்பப்பட்டால் நீங்கள் இந்த ஸ்கிரீனிலே என்னுடைய ஜெப குறிப்பு நம்பரை நீங்கள் பார்க்கலாம். அதில் என்னை தொடர்பு கொள்ளுங்கள் அல்லது மெசேஜாக அனுப்பலாம். அன்பார்ந்த இறை மக்களே, இந்த நாள் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கின்றார். எனவே வல்லமை மிக்க தெய்வமாய் நம்மோடு கூட இருக்கிறவர், ஆற்றல் மிக்கவராக இருக்கிறவர், நெருப்பாய் நம்மளை தேடி வருகின்றார். எனவே அவரிடம் நம்மையே அர்ப்பணித்து நம்மையே அவருடைய கரத்தில் கொடுத்து ஒரு பொக்கிஷமாக நாம் இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, புலம்பல் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வார்த்தையை வாசித்து பாருங்கள். ஆண்டவரில் நம்பிக்கை வைப்போரும் அவரை தேடுவோருக்கும் அவர் நல்லவர். யாருக்கு அவர் நல்லவர்? ஆண்டவர் மீது முதலில் நம்பிக்கை வைக்க வேண்டும். இரண்டாவது, அனுதினமும் அவரை தேடி நாம் வர வேண்டும். அவரை நாம் தேடும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக அவர் நம்மை தொடுகின்றார். பாருங்கள், இரண்டு குறிப்பேடு பதினைந்தாவது அதிகாரம் இரண்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. நீங்கள் ஆண்டவரை நாடினால் கண்டடைவீர்கள், நீங்கள் அவரை புறக்கணித்தால் அவரால் நீங்கள் புறக்கணிக்கப்படுவீர்கள் என்று ஆண்டவருடைய வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. பிரியமானவர்களே, நாம் புறக்கணிக்கப்பட்டுவிடக் கூடாது. அதில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். கடவுளால் கைவிடப்பட்டு விட்டோமே என்றால், கடவுளால் புறக்கணிக்கப்பட்டு விட்டோமே என்றால், நாம் இந்த உலகத்திலே காற்று அடித்து செல்லக்கூடிய பதரை போல் இருக்கின்றோம். விசுவாசம் இன்றி ஏனோ தானோ என்று வாழ்ந்து நாம் நம்மையே அழித்து விடுகின்றோம். கடைசியாக அந்த ஆத்துமா மோட்சத்திற்கு செல்லாமல் நரகத்திற்கு செல்கின்றது. எனவே நாம் மனம் திடம் கொள்ள வேண்டும், தளர்ந்து போய்விடக் கூடாது. பாவம் செய்துவிட்டால் நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்ய நம்மை தயாரித்து திருச்சபையில் இணைந்து இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களுக்குத்தான் கடவுள் ஆற்றலை கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, பெந்தைக்கோஸ்தே நாளன்று நூற்றி இருபது பேர் அன்னை மரியாளுடைய தலைமையிலே ஒன்றாக கூடியிருக்கிறார்கள். இந்த நூற்றி இருபது பேரும் ஆண்டவருடைய வல்லமையினால் நிரப்பப்படுகிறார்கள். பரிசுத்த ஆவியானவர் வல்லமையாய் அந்த இடத்தில் கடந்து வருகின்றார். அந்த இடம் அசைக்கப்படுகின்றது. பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வந்த பொழுது அவர்கள் வல்லமையை பெறுகிறார்கள், ஆற்றலை பெறுகிறார்கள், பல மொழிகளில் பேசுகிறார்கள். ஆண்டவருடைய வார்த்தையை சுமந்து செல்லக்கூடிய ஒரு கருவியாக அவர்கள் மாற்றப்பட்டார்கள். அதே போல்தான் இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், நீங்கள் அனைவரும் எனது கருவிகள் அல்லவா? நான் உங்களை தேர்ந்தெடுத்து இருக்கிறேன் அல்லவா? நீங்கள் என்னுடைய பிள்ளைகள் அல்லவா? உங்களை தவிர நான் யார் யாரை நம்பி செல்ல முடியும்? அனு தினமும் என்னை தேடி வருகிறீர்களே, உங்களுக்கு நான் ஆற்றலை தருவேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் இந்த நாளிலே இரண்டு அரசர் ஆறாவது ஏழாவது அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். ஐந்தாவது அதிகாரத்தையும் வாசியுங்கள். அந்த மூன்று அதிகாரத்தையும் வாசித்தால் அதில் ஒரு நிகழ்ச்சி கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. சிரியாவின் படை அங்கு தோல்வியுறுகின்றது. எப்படி அந்த சிரியாவின் படை தோல்வி வருகின்றது? அங்கே இருக்கக்கூடிய கடவுளுடைய வல்லமைமிக்க ஒரு இறைவாக்கினர் இருக்கின்றார், எலிசா தீர்க்கதரிசி. ஆனால் சிரியர்கள் அங்கு வந்து எருசலேமிலே முற்றுகையிட்டு அவர்களை வெற்றி கொள்ள அவர்கள் திட்டமிடுகின்றார்கள். ஆனால் பாருங்கள், அங்கே இருக்கக்கூடிய தீர்க்கதரிசி எலிசா கடவுளிடம் மன்றாடுகின்றார். ஆண்டவர் இஸ்ரவேல் மக்களோடு இருக்கின்றார். ஆண்டவர் எப்பொழுதும் அவர்களை பாதுகாத்து கொள்ளு கொண்டு இருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், இஸ்ரவேல் காசா போர் நடந்து கொண்டு இருக்கின்றது. இந்த இடத்திலும் கூட, இந்த நாட்களிலும் கூட, இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகும் கூட இஸ்ரவேல் மக்களை ஆண்டவர் பாதுகாத்து கொண்டு இருக்கின்றார். அவ்வாறு பாதுகாத்து கொண்டு இருக்கும் பொழுது அங்கு நடந்த ஒரு காரியம், எலிசா தீர்க்கதரிசியினுடைய கூட இருக்கக்கூடிய ஒரு சிஷ்யர் இருக்கின்றார். அவர் கீழே வந்து பார்க்கின்றார். அங்கு படைகள் இருக்கின்றன. சிரியாவின் படைகள், சிரியர்கள் இருக்கிறார்கள். படை வீரர்கள் அந்த மலையை சூழ்ந்து இருக்கிறார்கள். அவர் எலியாவிடம் ஓடி வந்து சொல்லுகின்றார், நாம் அழிந்து போவோம், நாம் மரித்து போவோம், சிரியாவின் படையை நம்மை சூழ்ந்து விட்டது என்று சொல்லுகின்றார். அப்பொழுது அவர் ஒரு ஜெபம் செய்கின்றார். பாருங்கள், அவரிடம் சொல்லுகின்றார், நீ அங்கே போய் பார் இப்பொழுது என்று. அந்த நேரத்திலே ஆண்டவரே இவனுடைய கண்களை திறந்தருளும் என்று சொன்ன உடனே அவனுடைய மனக்கண்கள் திறக்கப்படுகின்றது. சிரியாவின் படையை சூழ்ந்து வான தூதர்கள் எரிகிற அக்கினி வாளாய் கூட இருப்பதை அவன் பார்த்தான். ஆம் அன்பார்ந்தவர்களை, இரண்டு அரசர் ஆறு பதினாறில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அஞ்ச வேண்டாம், அவர்களோடு இருப்பவர்களை விட நம்மோடு இருப்பவர்கள் அதிகம் என்று. ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கடவுளை நம்பி வந்திருக்கிறீர்கள், கடவுளை தேடி வந்திருக்கிறீர்கள், விசுவாசத்தோடு இருக்கிறீர்கள். எனவே இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நமது எதிரிகளை விட, சாத்தானுடைய வல்லமையை விட நம்மை சூழ்ந்து இருக்கக்கூடிய வான தூதர்களும் நமக்கு பலத்தை கொடுத்திருக்கக்கூடிய அந்த பரிசுத்த ஆவியானவரும் நம்மை திடப்படுத்துவார். எனவே நாம் இந்த நாளிலே ஆண்டவரை தேட வேண்டும், ஆண்டவரோடு இருக்க வேண்டும், நாம் ஆண்டவரை சுவைத்து பார்க்க வேண்டும். அவரிடம் அடைக்கலம் புகக்கூடிய பிள்ளைகளாய் இருக்கும் பொழுது அவர் நம்மை சூழ்ந்திருந்து பாதுகாத்து நம்மை பலப்படுத்தி நம்மை திடப்படுத்துவார். எனவே எல்லா சூழ்நிலைகளிலும் ஆண்டவரை போற்றி நாம் புகழ்வோம். எல்லா நாட்களிலும் ஆண்டவரை நாம் பெருமைப்படுத்துவோம். எல்லா நேரங்களிலும் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்வோம். துணை வேண்டி நாம் ஆண்டவரிடம் மன்றாடும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக அவர் நமக்கு மறுமொழி கொடுப்பார். எனவே ஆண்டவர் கொடுத்த இந்த நேரத்திலே, இந்த நாளிலே கடவுள் எனக்கு வல்லமை உள்ளவராக இருக்கிறார் என்று நம்பிக்கை வைத்து நற்கருணை நாதரிடம் கண்களை மூடி சில மணி துளிகள் நாம் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த காலை பொழுதிலே வல்லமைமிக்க தெய்வமாய் நீர் இறங்கி வருகின்றீர். ஆண்டவரே, நற்கருணையில் இருந்து நீர் எங்களை பலப்படுத்துகின்றீர். எங்களுடைய பலவீனங்கள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றுகின்றீர். உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகளுக்கு நீர் உமது வார்த்தைகளை கொடுத்து திடப்படுத்துகின்றீர். இதோ அதிகாலையிலே உம்மீது நம்பிக்கை வைத்து உம்மீது விசுவாசம் கொண்டு ஆயிரக்கணக்கான மக்கள் உம்மை சூழ்ந்திருந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் உமது வல்லமையை கொடுத்திடுவீராக, பலத்தை கொடுத்திடுவீராக, பலவீனங்களை எடுத்து மாற்றிடுவீராக, அச்சத்தின் ஆவி எடுத்து மாற்றிடுவீராக, உன்னத பலத்தை கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் செய்த பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்கின்றோம். ஏதாவது ஒரு காரியத்தில் நாங்கள் உம்மை காயப்படுத்தி இருந்தால், எங்களுடைய பாவத்தின் நிமித்தம் உம்மை அவமானப்படுத்தி இருந்தால், இதோ உமது திரு சமூகத்தில் நிற்கிறோம் அப்பா. உமது மாசு மறுவற்ற அந்த பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரித்து எங்களை தூய்மைப்படுத்திடுவீராக. இதோ உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய ஜெபம் தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. இந்த ஜெபங்களை கேட்டு நீர் பதில் கொடுத்து பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் உங்களை சூழ்ந்து இருக்கிறவர்களையும் பாதுகாப்பாராக. ஆமீன்.